ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு வெறும் ஒரு கப் அவல் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அவலை நல்லா புடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். நான் இதுக்கு பார்த்தீங்கன்னா சிகப்பவல் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த அவல் இருக்கோ நீங்கள் அதை தாராளமாக எடுத்துக்கலாம். sigappuaval வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ஊற வைக்க போகிறேன். இதில் நல்லா சூடான தண்ணி விட்டு ஊற வைக்க போகிறேன். ஓகே, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா ஊறிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு துண்டு அளவுக்கு தேங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். மா இது எல்லாமே அரைச்சிட்டு தேங்காய் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை பல் பல்லாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அவலை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அவலில் வந்து ஊற வச்ச தண்ணி வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியோடு சேர்த்தே நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன் ஃபஸ்ட்டு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து நல்லா பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். கடையில் உள்ள மாவு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னு வீட்டில் நீங்கள் வறுத்து திரிச்சி வச்சுருந்தீங்கனாலும் பரவாயில்ல. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது, கரெக்டான பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை வேறு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து ஆப்ப சோடா நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை நல்லா க மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச மாவோட ஆட் பண்ணிக்கிடலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
இதை வந்து நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து பொரிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் மாவு எல்லாமே நல்லா ஒன்று போல் ஊறி வந்திருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து குழிப்பணியார கல்லை வந்து அடுப்பில் காய வச்சுருக்கேன். இது வந்து நல்லா காஞ்சதுக்கு பிறகு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானது பிறகு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு குழிலையும் பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா கூட தேங்காய் எண்ணெயிலையும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் வச்சுருந்தீங்கன்னா நெய் கூட ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்லையும் கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஸோ பார்த்திங்கன்னா நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் விட்டுக்கிடுறேன். வாசனைக்காக கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா எல்லா பணியாரமும் பார்த்திங்கன்னா ஒன்று போல் வெந்து வரும். நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக அடியில் வந்து ப்ரௌனிஷாக வந்துடும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஃபயரை வந்து லெவலாக வச்சுக்கோங்க டெம்பரேச்சரை. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று போல் வெந்து வந்துச்சு. இப்போ ஒரு சைடு வந்து நான் திருப்பி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நைஃப் இல்லைன்னா வந்து ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி எடுக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு சைடு இந்த மாதிரி வெந்ததுக்கு பிறகு இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் வேக வேண்டியிருக்குல்ல, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் வந்து நம்ம சிகப்பவல் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கும் நல்லது தான். குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் டைமில் இது செஞ்சு கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். வெளியே வந்து மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இப்போ அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து நீங்கள் கொடுக்குற லைக்கில் தான் என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.